கும்பராசி அன்பர்களுக்கு 2025 வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024 சிறப்பு இல்லை அப்படின்னா கூட வரக்கூடிய 2025 பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனி விலகி போயிட்டாவே வாழ்க்கையில் உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்போ உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனி எப்போங்க விலகிறாரு? 28/3/2025க்கு பிறகு உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனி சனி பயிற்சிங்கிற பேரில் மாறி மீன ராசிக்கு போகும் பொழுது பாதிப்பை தராது. ஏன்னா சனி இயல்பாக இருக்கக்கூடிய சனி கெடுப்பார். அந்த சனி குருவோட வீட்டுக்கு போகும் பொழுது ஓரளவுக்கு 80% கெடுக்க மாட்டாருன்னு புரிஞ்சுக்குங்க. ஏழரை சனி நடக்குது, 7.5 வருஷம் நான் கஷ்டப்படுவேன் நீங்களே நம்பிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு கிரகம் பொறுப்பேற்காது. ஏன்னா தனி மனித ஜாதகம் அப்புறம் என்னத்துக்கு? தனி மனித ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா ஏழரை சனியோட தாக்கம் கண்டிப்பாக குறையும். 2025 பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை அனுபவ பாடமாக எடுத்துக்கிட்டு அந்த அனுபவத்திலிருந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இருக்க போகிறதுனால சிறப்பான வாழ்க்கையை 90% மனிதர்கள் அனுபவிக்க போகிறீங்க.